அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchen ல மிளகாய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். மிளகாய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஐம்பது கிராம் மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். ஏற்கனவே இதை கழுவி ஒரு துணியில் வச்சு தொடச்சி தான் கீறி எடுத்து வச்சுருக்கேன். ஊறுகாய் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வ வெந்தயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கடுகையும் வெந்தயத்தையும் வறுத்துடலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். எடுத்து வச்ச கடுகை போட்டு வறுத்துடலாம். கடுகு வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாய் வச்சுருக்கேன். எடுத்து வச்ச ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டு வறுத்துடலாம். வெந்தயமும் நல்லா வறுத்தாச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடுறேன். கடுகையும் வெந்தயத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சாச்சு. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். திரிச்சு ஆற வச்ச கடுவையும் வெந்தயத்தையும் பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணது இப்படி தான் இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே வடைச்சட்டியில் தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். க கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிறேன். கீறி வச்ச மிளகாய் சேர்த்துட்றேன். எண்ணெயில் நல்லா பிரட்டிடலாம். மிளகாய் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ காய பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பவுடரும் சேர்த்துக்கிறேன். மிளகாங்கிறதுனால நான் வத்தல் பவுடர் சேர்க்கலை. இது காரம் இல்லாத மிளகாய் தான், இருந்தாலும் மிளகாய்க்கு வத்தல் சேர்க்க வேணான்னு சொல்லி தான் வத்தல் பவுடர் சேர்க்கலை. இப்போ கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துட்றேன்.
நல்லா கிளறி விட்டுடுறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த புளி தண்ணியில் மிளகாய் வேகட்டும். திறந்து பார்க்கலாம். மிளகாய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துட்றேன். இது சேர்த்ததும் நல்ல வாசமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா இப்போ பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதும் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த மிளகாய் ஊறுகாயை சாதம், சுடு சாதம், அப்புறம் வந்து கஞ்சி, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை பத்து நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். யாருமே பத்து நாள் வரைக்கும் வைக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது டக்குன்னு காலி ஆயிரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.